ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1 கொரிந்தியர் 6:16 and 17. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே. அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். அப்போது நம்ம இந்த பாவத்தை வந்து நம்ம பண்ணும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து மேரேஜ் ஆகும்போது சொல்கிறாங்களா, இவ்விருவரும் இனிமேட்டு ஒரே மாம்சமாக இருப்பார்கள், இசைந்திருப்பார்கள், ஒன்றா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுதில்ல. ஸோ அதே மாதிரி தான் நம்ம பாவம் பண்ணும்போது, நம்ம இந்த ப்ராஸ்டியூஷன் வேசித்தனம் பண்ணும்போது நம்ம ஒரே சரீரமாக வந்து நம்மளை ஆக்கிக்கிறோம், பல பேரோட ஆக்கிக்கிறோம், அப்படி தானே? அப்படி ஆக்காமல் ஆக்சுவலி நம்மளை கிறிஸ்து இயேசுவோடு நம்மளை வந்து இசைந்து கொண்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் என்ன ஆகிடும், அவருடனே ஒரே ஆவியாக இருக்கிறான். எப்படி ஆவியாக இருக்கிறான்? அப்படியே கர்த்தரோடே இசைந்திருக்கிறவனும். எப்படி மனுஷனோட நம்ம இப்படி பண்ணும்போது ஒரே மாம்சமாக ஆகிறோமோ, ஒன்றாயிடுறோமோ, இதை நம்ம இந்த பாவமாக இங்கே பண்ணாமல் நம்ம ஆண்டரோட இசைந்து அவரை வந்து நம்ம வந்து அறிகிற அறிவில் வளரும்போது நம்ம அவரோட ஆவியில் ஒன்றாயிடுறோம் அப்படின்னு வசனம் சொல்லுது. மத்தேயு 19:8 and 9. அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார், ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை. ஸோ இந்த பாவத்தில் இருக்கிற நிறைய பேரோட லைஃப்பில் என்ன ஆகிடும்னா, நிறைய பேர் டிவோர்ஸ் ஆகிடும், இல்லைனா ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிடும். இந்த மோசேயோட நியாயப்பிரமாணத்தில் டிவோர்ஸ் வந்து ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எதனால வந்து அது ஓகே சொன்னாங்கன்னா, அது ஆண்டுக்கு ஓகேவா, டிவோர்ஸுங்கிறது ஆண்டுக்கு ஓகேவான்னு கேட்டால் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அது ஆண்டுக்கு ஓகே கிடையாது. அது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களோட இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமாக அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அது that was their choice. ஆண்டுக்கு அது பிரியமா டிவோர்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அப்போது ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி, ஆதியில் அப்போ ஆண்டு வந்து எப்படி உண்டாக்குனார் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை? அவ்வளோ அழகாக அவங்களோட விலா எலும்புலேருந்து எடுத்து மனைவியை வந்து உண்டாக்கியிருக்கிறாரு. ஆதாம தன்னோட கைகளால் பண்ணியிருக்கிறார், அப்படி தானே? அப்போ அப்படிப்பட்ட உறவை ஏற்படுத்தி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, பலுகி பெருகுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்லிட்டார். ஆனால் பலுகி பெருகி நீங்கள் வந்து பூமியை நிரப்புங்க, நீங்கள் இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்கன்னு கொடுத்த இடத்துல இப்படி என்ன ஆயிடுச்சு, பாவம் உள்ளே வந்ததுனால கீழ்ப்படியாமல், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை எல்லாமே வந்து இந்த வேசித்தனமும் என்ன ஆயிடுச்சு, இதுக்குள்ளே பாவமாயிடுச்சு. அப்போது நம்ம ஆதியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க ரெண்டு பேரோட ஆவியானவர் எப்படி டெய்லியும் கனெக்ஷனில் இருந்தார், அவங்க கூடவே இசைந்து இருந்தார், அவங்க கூட ஒன்றா இருந்தார்.
தன்னோட ஜீவனை எடுத்து தான் என்ன பண்ணுறாரு, அவங்களுக்குள்ள சுவாசமாக ஊதி இருக்கிறாரு. எல்லாமே படைக்கும் போது ஆண்டவர் வந்து இப்போது மரம் செடிலாம் வளரணும்னா பூமியை பார்த்து பேசுகிறாரு, மீன்கள்லாம் வளரணும் அப்படின்னு சொன்னால் தண்ணியை பார்த்து பேசுகிறாரு. நம்மளை உண்டாக்கும் போது மட்டும்தான் எப்படி பேசினாரு, தன்னை பார்த்து பேசிக்கிட்டாரு. அப்போ அவருக்குள்ளேருந்து இசைந்திருந்தா நம்ம வந்திருக்கோம். அப்போ நம்ம வந்து அவர் எப்பவுமே சொல்கிறாருல, நான் வந்து திராட்சை செடி, நீங்கள்லாம் கொடிகள், நீங்கள் என்னிலும் நான் உங்களும் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு நமக்கு. ஓகே, அதே மாதிரி தான் எப்பவுமே அவர் நம்மளோட இசைந்தே இருந்துட்டார். ஆதி முதல்ல இருந்தது அப்படிப்பட்ட அழகான pure relationship with God and husband and wife. Husband and ஒய்ஃப்குள்ளே எந்த ஒளிவு மறைவும் கிடையாது, எந்த வேசித்தனமும் அப்பவும் கிடையாது. ஆண்டு உண்டாக்கும் போது எதுவுமே அந்த மாதிரி கிடையாது. அப்போது இதில் என்ன சொல்லுது, 1 கொரிந்தியர் 6:16 வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளோடே ஒரே சரீரமாய் இருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறதே. அப்போது வேசித்தனம் பண்ணும்போது என்ன ஆயிடுது, வேசித்தனம் பண்ணும்போது பல பேரோட நமக்கு ரிலேஷன்ஷிப் ஆயிடுது, கனெக்ஷன் ஆயிடுது. அண்ட் அதெல்லாம் பாவம். ஆண்டவர் வந்து தன்னோட ஜீவ சுவாசத்தை நமக்குள்ளே ஊதி அவர் நமக்குள்ளே இருக்கிறாரு. நம்ம அவரோட அவயவமாக வேற இருக்கோம். நம்ம அவரையும் என்ன பண்ணுறோம், பாவத்துக்கு இழுத்துட்டு போகிறோம். அவர் அவ்வளோ வேதனைப்படுவார், அவர் தீமையே பார்த்தது கிடையாது. ஆனால் என்ன ஆயிடுச்சு, இப்படிலாம் நம்ம தப்பு பண்ணிட்டு இருந்ததுனால சிலுவையில் என்ன பண்ணிட்டார், அந்த பாவத்தையே அவர் அவர் மேலே போட்டுக்கிட்டு, இனிமேல் இந்த பாவம் என் பிள்ளைகளுக்குரியது கிடையாது, என் பிள்ளைகள் இந்த பாவத்தில் விழ போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த பாவத்தை மேற்கொண்டு தன்னோட ஜீவனை கொடுத்து நம்மளை அந்த பாவத்திலேருந்து மீட்டு வாங்கி தன்னோட ரத்தத்தினால கழுவி நம்மளை பரிசுத்தப்படுத்தியிருக்கிறாரு. அப்போது இப்போ நம்ம எப்படி இருக்கணும், அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும். அப்போ நம்ம கர்த்தரோட இசைந்திருக்கணும், மனுஷனோட இல்லை. வேசித்தனத்தோட நம்ம இசைந்து இருக்கக்கூடாது, பாவத்தோட நம்ம இசைந்து இருக்கக்கூடாது. அங்கே பாவத்தில் அவரால் வாசம் பண்ண முடியாது. அவர் பரிசுத்தர், அவரால் பாவத்தில் நம்மளை வந்து ஹெல்ப் பண்ணவே முடியாது. நம்ம அதுக்கு முன்னாடியே ஆவியானவர் நமக்குள்ளே இருக்காருன்னா நமக்கு சொல்லுவார், நம்ம கீழ்ப்படியணும். நோ அவர் சொல்லும்போது நம்ம அவர் கீழ்ப்படிஞ்சிட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போது நம்ம அவரோட இசைந்திருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். நம்ம வந்து பல பேரோட பல காட்ஸோட நம்ம வந்து பல மனிதர்களோட வேசித்தனம் பண்ணுறதுக்கு நம்ம அழைக்கப்படல. பல பாவங்கள், ஒரு பாவம் இல்லை, நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பாவம் தான் நம்ம பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. பல பாவங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருப்போம். அந்த பாவங்களோட நம்ம இசைந்து இருக்கணுமான்னு கேட்டால் கிடையாது. ஆண்டவர் அந்த பாவத்தோட இருக்கிறதுக்கு நம்மளை அழைக்கவில்லை. அப்போது அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவரோட ஒரே ஆவியாக இருக்கிறான். நம்ம அவரோட இசைந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அவரோட அவயவம், நம்மளோட ஆவி அவரோட இசைந்திருக்கோம், நம்ம ஒன்றா ஆகிட்டோம் அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்போ இந்த பாவத்துலேருந்து நம்ம வெளியே வரணும். ஸோ அந்த பாவத்தில் இருக்கும்போது நமக்கு தெரியும், இப்போ ஒருத்தரோட செக்ஸ் வச்சுக்கிறோன்னா ஒரே மாம்சம் ஆயிடுறோம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல தான் நம்ம ஆவியானவர் கூட ஒன்றா இருக்கிறதுக்கு அவரோட இசைந்து இருக்கணும். நம்ம அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஆவியானவரை நமக்குள்ள வாசமாக இருக்கிறார்.
கர்த்தரோட நம்ம இசைந்திருக்கும் போது ஆவியானவரோட நமக்கு அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். நம்ம பாவம் இந்த செக்ஸ் பண்ணும்போது எப்படி நம்ம வந்து ஒரே மாம்சமாக இருக்கோம், இசைந்திருக்கோமோ, அதே போல் நம்ம வந்து கர்த்தரோட நம்ம இசைந்திருந்துட்டோம், நம்மளை வந்து கர்த்தரோட நம்மளை வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரே ஆவியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்ல. நம்ம வேற வேற கிடையாது. He will take control over us, he will lead us, he will guide us. அவர் நம்மளை வழிநடத்துவார், நமக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராக இருப்பார் அப்படின்னு சொல்லி தான் இந்த வசனம் சொல்லுது. அதே மாதிரி நம்மளோட தேவன் வந்து பொய் சொல்ல அவர் வந்து ஒரு மனுஷன் கிடையாது. நான் வந்து உன்னை மீட்டு கொண்டேன்னு அவர் வந்து சும்மா வாயின் வார்த்தையெல்லாம் சொல்லலை. இப்போ மட்டும் தான் நான் உன்னை மீட்டு கொண்டேன், அந்த பாவத்துல நான் உன்னை மீட்டு கொள்ளலை அப்படின்னு அவர் வாயின் வார்த்தைகளாக நமக்கு வந்து சொல்லலை. அதே மாதிரி மனம் மாறுறதுக்கு, நம்ம மீட்டுட்டு நம்மளை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போகிறதுக்கு, இப்போ ஒரு மனுஷன் வரான், நீ வந்து இனிமேட்டு இந்த வேசித்தனத்தில் இருக்க வேணாம், இந்த ப்ராஸ்டியூஷன் கமிட்டியில் நீ இருக்க வேணாம், நீ வந்து வெளியே வந்துடு, நான் உன்னை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு ஓவர் அ பீரியட் அவனுக்கு இருக்கிற சுச்சுவேஷன் நிமித்தமாக கூட அவன் நம்மளை வந்து கைவிட்டுறதுக்கு எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னால், பொய் சொல்ல அவர் மனுஷனும் இல்லை, மனம் மாற என்னைய வந்து அவரோட பிள்ளை, நான் அவரோட மனவாட்டின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் he is not gonna reconsider that. நான் அவரோட மனவாட்டி, நான் அவர் என்னை ஏற்றுக்கிட்டாரு, நான் அவரோட இசைந்துட்டேன், நான் அவரை வந்து கர்த்தர் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் ஆவியானவர் எனக்குள்ளே வந்து இருக்காருன்னு நான் வந்து நம்புகிறேன், இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன், அவரால் எனக்கு நல்ல வாழ்க்கையை தர முடியும், என்னை இந்த பாவத்துலேருந்து மீட்க முடியும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நோ டேர்னிங் பேக். நம்ம அப்படி நம்பிட்டோம்னாலே போதும். அதுதான் அவருக்கு கீ, அது ஒன்று தான் அவருக்கு ஆக்சஸ். நம்ம இருதயத்தில் அவரை நம்பிட்டோம், இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்தார், என்னை மீட்டு கொண்டார், நான் அவரை நம்புகிறேன் அப்படின்ற ஆக்சஸை நம்ம அவர் கொடுத்துட்டாலே போதும், மிச்சம் எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். அதுக்கு மேலே அவர் பொய் சொல்லிட்டு போயிடுற தேவனும் கிடையாது. மனம் மாறிட்டு இல்லை இல்லை உன்னை இதுக்கப்புறம் நான் நீ இவ்வளோ பாவம் பண்ணிட்டேன், நான் உன்னை மீட்க எனக்கு வந்து விருப்பமே இல்லை அப்படின்னு மனம் மாறுற மனு புத்திரனும் அல்ல. மனுஷன் கூட மாறிடுவான், ஆனால் அவர் ஒருபோதும் மாறாத தேவன். வயசாயிருச்சு, நீ இதுக்கப்புறம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கூட விட்டுருவாங்க, இல்லை உன்னோட அழகு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூட விட்டுறலாம். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. எண்ணாகமம் 23:19, பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. அவர் ஒன்ஸ் நம்மளை பிளஸ் பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா அதை திருப்ப மாட்டார் நம்ம கிட்டேருந்து. அவர் ஒன்ஸ் நம்மளை வந்து மீட்கணும்னு நம்ம வந்து அவரை ஏற்றுக்கிட்டோம், இந்த பாவமான வாழ்க்கையிலேருந்து நம்ம வெளியே வரணும்னு நம்ம ஆசைப்பட்டுட்டோம்னா அவர் திரும்பி போகிற தேவன் கிடையாது. நான் உன்னை மீட்கிறேன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நீ இன்னும் இதுலேயே இரு அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டுட்டு போகிற தேவனும் அவர் கிடையாது. அவர் பொய் சொல்ல மனுஷனும் இல்லை, மனம் மாற மனு புத்திரனும் கிடையாது. அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ, சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அதுவும் அவர் சொல்லிட்டாரு, நான் உனக்காக தான் வந்திருக்கேன், பாவிகளுக்காக தான் வந்திருக்கேன், உன்னை மீட்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டாரு. அப்போ அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னால், அதை வந்து he will never, வானம் பூமி கூட ஒளிஞ்சு போயிடும், ஆனால் அவரோட வார்த்தை ஒரு நாளும் ஒளிஞ்சு போகாது. அந்த வார்த்தைகள் மாறவும் மாறாது, அது வந்து நிறைவேறாமலும் போகாது. உங்களை அவர் நேசிக்கிறார்னா என்னைக்கும் நேசிக்கிறார் தான், உங்களை மீட்டு கொண்டார்னா என்னைக்கும் மீட்டு கொண்டார் தான். அது திரும்பி யாருக்காகவும் எதுக்காகவும் அவர் வந்து மாற்றிக்க மாட்டார். 1 நாளாகமம் 28:20. தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பலன் கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். அப்போது நம்ம தான் அவரோட ஆலயம், நம்ம தான் அவரோட மணவாட்டி, நம்ம தான் அவர் தான் நமக்கு தலை, நம்ம தான் சபை, நம்ம தான் ஆலயம். அப்போ நம்மளை அவர் கட்டி தீரும் மட்டும் அவர் நம்மளை கைவிட போகிற தேவனே கிடையாது, நம்மளை விட்டு விலகுற தேவனே கிடையாது, நம்மளை ஒரு நாள் கைவிட போகிறதும் கிடையாது, நம்மளை விட்டு விலக போகிற தேவனும் கிடையாது. எப்படி என்ன பண்ண போகிறாரு? அந்த பாவத்துலேருந்து என்னை மீட்டு என் வாழ்க்கையை அழகாக கட்டி அவர் வாசம் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு ஸ்தலமாக என்னை மாற்றுற வரைக்கும் அவர் என்னை விட்டு என்ன பண்ண மாட்டார், என்றைக்கும் போக மாட்டார். இன்னைக்கு இந்த வசனம் உங்களை தேடி வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களை கட்டுவதற்கு அவர் சித்தமாய் இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையை மீட்டு உங்களை மீண்டும் எழும்பி கட்டுறதுக்கு, இந்த பாவமான வாழ்க்கையை விட்டு உங்களை ஒரு அழகான வாழ்க்கைக்கு கொண்டு வர்றதுக்கு அவர் சித்தமாக இருக்கிறார் அப்படிங்கிறதான் உண்மை. சொல்லிட்டாரு, அந்த வசனத்தை நிறைவேற்றாமலும் போக மாட்டார். பொய் சொல்ல அவர் ஒரு மனுஷனும் இல்லை, மனம் மாற மனு புத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாமல் இருக்கிறவரும் கிடையாது, வசனிச்சும் நிறைவேற்றாமல் இருக்கிறவரும் கிடையாது. ஸோ வசனம் என்ன சொல்லுது? நீ பலன் கொண்டு தைரியமாக இருந்து இதை நடப்பி, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடு இருப்பார். என் தேவன் உன்னோடு இருப்பார். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியையையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஸோ நம்மளை பில்ட் பண்ணி முடிக்கிற வரைக்கும், நம்ம நல்ல ஒரு இதுக்கு வர்ற வரைக்கும், நம்ம இந்த பாவமான வாழ்க்கையை விட்டு தூரமாக வந்து நல்லா அவர் தந்திருக்கிற அந்த ராஜ்யத்தின் வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் அவர் நம்மளை விட்டு ஒருபோதும் போக மாட்டார், நம்மளை கைவிடவும் மாட்டார். நம்மளை பலன் கொண்டு என்ன சொல்கிறாரு? பலன் கொண்டு திடமாக இருக்க சொல்கிறாரு. ஸோ ஆண்டோட இதில் வந்து பாவத்தை வச்சுட்டு நம்ம இந்த பாவத்திலே இருந்துட்டு அவரால் இதை பண்ண முடியுமான்னு கேட்டால் அது முடியாது. Because அவர் அவ்வளோ ஹோலி காட், அவரால் அதை செய்ய முடியாது. பாவத்தை ஆண்டவரே நான் இந்த பாவத்துலேருந்து வெளியே வரணும், என்னை மீண்டும் கட்டுங்க, யெகோவா சபையோத் என்னை மீண்டும் கட்டுகிற தேவன் நீர் அப்படின்ற தேவன் நம்மளோட தேவன். நம்மளை மீண்டுமாய் கட்டி அவர் வாசம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலமாய் நம்மளை மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் அவரால் மட்டும்தான் முடியும். மனுஷன் கூட நான் திருந்திட்டேன், நான் வந்து நல்லா வாழ போகிறேன், இனிமேட்டு நான் அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், நான் வேசித்தனம் பண்ண மாட்டேன், இல்லீகல் ரிலேஷன்ஷிப் நான் வச்சுக்க மாட்டேன், கள்ள தொடர்புகள் நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது மனுஷங்க கூட நம்மளை நம்ப மாட்டாங்க. ஆனால் தேவன் நம்மை நம்புகிற தேவன். நம்மளை திரும்பியும் அந்த நல்ல வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து எல்லாரும் பார்க்குற வரைக்கும் நம்மளை விட்டு விலகாத ஒரு தேவன் நம்மளோட தேவன். அப்படிப்பட்ட தேவனை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அவர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்காகவே வந்திருக்கிறார், நமக்காக தான் வந்திருக்கிறார். எனக்கும் இயேசு கிறிஸ்து தேவை, நானும் பாவிதான், அவருக்குள்ள மட்டும்தான் நம்ம நீதிமான்கள். ஆனால் என்ன, நம்மளை அவரோட ரத்தத்தால் நம்மளை கழுவிட்டாருங்கிற என்றதை நம்ம ஏற்றுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்ம அந்த அவரோட அன்பின் நிமித்தமாக அந்த பாவத்துக்குள்ளே நம்ம போக மாட்டோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.